சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் காடையாம்பட்டியிலேருந்து தீவட்டிப்பட்டி பைபாஸிலேருந்து மிக அருகில் ஒரு புதிய Dtcp rera அனுமதியோட ஒரு புது சைட் ஒன்று அடிச்சிருக்காங்க. வெல் டெவலப்டு ஏரியாவில் முப்பத்தி மூணு அடி தார் சாலை மற்றும் இருபத்தி அஞ்சு அடி தார் சாலையில் அனுமதி பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கிறது. இந்த இடம் சுற்றியும் பாருங்கள், வெல் டெவலப்டான ஏரியா. இந்த இடத்துல கண்டிப்பாக சைட்டு பக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டுருக்குது. விலை இரண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அதை வந்து அனுசரித்து பேசிக்கொள்ளலாம். உடனடியாக நம்பர் கூப்பிடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ரெசிடென்ஷியல் பர்பஸ் இன்றைக்கே சுற்றியும் பாருங்கள். ரெசிடென்ஷியல் பர்பஸ் ஃபுல்லாக ஹைவேஸ்லேருந்து வெறும் ஐநூறு மீட்ரு தான் இருக்கும். உங்களுக்கு போகிற தடத்தை காட்டுறேன், அதை அப்படியே பாருங்கள். புது சைட்டு உடனடியாக நம்பருக்கு கூப்பிடுங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, உடனடியாக கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்கலாம். சைட்டை வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நாங்களே அவைலபிள் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ போகிற ரோட்டை பாருங்கள். சைட்லேருந்து தீவட்டிப்பட்டி பைபாஸு வெறும் ஐநூறு மீட்ரு தான் வரும். வித்தின் டூ ஒன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஹைவேஸை நீங்கள் டச் பண்ணிக்கலாம். சைட்டு உள்ளே போகிற ஏரியா இது. ஹைவேஸ்க்கு போய் ஜாயின் பண்ணுற ரோடு. அவ்வளோ நேரடியாக ஹைவேஸ் தெரியுது. இந்த மாதிரியான சிறப்பான இடத்த உடனடியாக கூப்பிடுங்க. நேரில் சந்திச்சுட்டு உடனடியாக புக்கிங் பண்ணிக்கலாம். நன்றி.